ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தோம் அப்படின்னா, ரீசெல்லர் நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்க ரீசெல்லருக்கு நம்ம கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணுற விதமாக அவங்க வந்து இதை எடுத்து இன்னும் ப்ராப்பராக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த பாருங்கள், இந்த பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாகவும் இருந்தது. இந்த பாக்ஸோட எனக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்கணும்னு தோணுது, அதனால் இதை கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த மாதிரி புது நோட்டுகளெல்லாம் சேமித்து வைக்கிற பழக்கம் இருக்குது. எங்கே புது காசு கிடைச்சாலும் அது காயினாக இருக்கட்டும், யூனிக்கான காயின்ஸு இல்லை இந்த மாதிரி நோட்லாம் இருந்ததுன்னா கலெக்ட் பண்ணி வச்சுப்பேன். என்கிட்ட இருக்கிற காசை கொடுத்துட்டு இதை யார்கிட்ட இருக்கோ அந்த மாதிரி கொடுங்க அப்படின்ற மாதிரி வாங்கி வச்சுப்பேன். இது எதுக்கு அப்படின்னா, வெளியூர் பயணம்லாம் போகும்போது அங்கே இயலாதவர்கள் இருப்பாங்க இல்லையா, என் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து அவங்க கையால் இந்த காசை அவங்களுக்கு கொடுக்க வைப்பேன். அதில் என் பிள்ளைங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, வாங்குறவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. இதை பார்த்து எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நானும் என் ஹஸ்பண்டும் இந்த மாதிரி தான் பண்ணுறது உண்டு. இந்த மாதிரி புது நோட்டு, புது காயின்ஸ் அந்த மாதிரிலாம் கிடச்சதுன்னா நான் தனியாக செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் வச்சு அதில் போட்டு கலெக்ட் பண்ணிகிட்டே வரேன். உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா அந்த மாதிரி சேமித்து வைங்க, வேறு எதுக்காவது உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காசு டக்கு டக்குன்னு சேர்க்குறதுக்கு, அதை டக்குன்னு எடுத்து செலவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டு வேவாக எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சேவிங்ஸ் ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த முறை இதுதான் ரீசெல்லருக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்கேன். நான் நம்ம சேனலில் 100 சப்ஸ்கிரைபர் வர போகிறீங்க. 100வது சப்ஸ்கிரைபருக்கா, முதல்ல வந்த சப்ஸ்கிரைபருக்கா, இல்லை நம்ம குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்தா எப்படி கிஃப்ட்டு கொடுக்குறதுன்னு எனக்கு தெரியல. என்ன கிஃப்ட்டு கொடுக்கலாம், யாருக்கு கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாங்கிறத அவசியம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நீங்கள் போடுற கமெண்ட்ஸை பார்த்துட்டு அதில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்கள் யோசனையும் கலந்துட்டு நான்